தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வரும் nithyamenen பல்வேறு மொழிகளில் தனது சிறந்த நடிப்பால் ரசிகர்களின் மனதை வென்றிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பல மொழிகளில் பிஸியாக நடித்து வரும் இவர் தற்போது தலைவன் தலைவி திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்திற்கான ஒரு நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்ட நித்யா ஒரு கேள்விக்கு பதிலளிக்கையில் அவரது சினிமா அனுபவம் குறித்து வெளிப்படையாக கூறினார். இட்லி கடை படத்தில் சாணம் கையால் வாரும் காட்சியை பற்றி கேட்டபோது கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்னு உறுதியாக பதிலளிச்சிருந்தாங்க. மேலும் நேஷ்னல் அவார்டு வாங்குவதற்கு முன்பு அந்த சாண காட்சியை ஷூட் பண்ணியதை தான் நினைவில் வைத்துக் கொள்கிறேன். பரிசு பெறும்போது கூட என் நகங்களுக்கு இடையில சாணத்திலிருந்த துகள்கள் இருந்தன என்று வெளிப்படையாக சொல்லியிருந்தாங்க. அது ஒரு சிறந்த அனுபவம், அதுவே வாழ்க்கை, நாம் ஒரே மாதிரியே இருக்காம பலவித அனுபவங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. அவரின் நேர்மையான பதிலும் வாழ்க்கையின் உண்மையான தருணங்களை பகிர்ந்த விஷயமும் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பு பெற்றிருக்கு. சமூக வலைதளங்களில் இந்த உரையாடல் வேகமாக பரவி வருது. மேலும் ரசிகர்கள் தங்கள் கருத்துக்களையும் பதிவிட்டுட்டு வராங்க.